அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இதை பற்றி ஒரு காணொலி நம்ம பதிவு செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு தவிர்த்து வந்துட்டு இருந்தோம். ஆனால் ஏகப்பட்ட மெசேஜ் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு இந்த செபியோட நியூ ரூலை பற்றி ஒரு பதிவு போடுங்க அப்படிங்கிற பதிவுகள் தொடர்ந்து வந்த வண்ணமே இருந்தது. அதனால தான் இந்த காணொலி. ஏன்னா நம்ம நியூஸ் பேஸ்டுக்கோ ஒரு இம்பேக்டுக்காக எந்த, ஏன்னா நம்ம வந்துட்டு முதல் நம்மளுக்கு ஆப்ஷனை வச்சு நம்ம என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்மளுடைய காணொலியின் நோக்கமே. அப்போ இது வந்து நியூஸ் பேஸ்டு நம்ம போகுது, இருந்தாலும் நம்ம தவிர்த்துட்டு போடலாமா வேண்டாமா அப்படின்னு, ஏன்னா இதுக்கு முந்தி இந்த மாதிரி நம்ம பதிவுகள் நம்ம பண்ணினது கிடையாது. சரி, இன்றைக்கி பண்ணலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்துட்டு ஒரு நம்மளுடைய கட்டண பயிற்சி பற்றி ஒரு தகவல். நம்ம வந்துட்டு கட்டண உயர்வு, நம்மளுடைய கட்டண பயிற்சியோட இது கட்டணம் வந்து உயர்வு பண்ணியிருந்தோம். சிலர் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு இரண்டு மாதத்திற்கு முன்பு வந்து நீங்கள் ஒரு பதிவு கொடுத்துருந்தீங்க, அதற்குண்டான கட்டணத்தை இப்போ நம்ம பண்ணி வச்சுட்டோம். ஆனால் உடனே நீங்கள் கட்டண உயர்வு கொடுக்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் முடியல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் வந்துட்டு ஒருத்தருக்கு சலுகை நம்ம கொடுத்துருந்தோம். அந்த சலுகை அவருக்கு மட்டும் கொடுப்பதில் எனக்கு கொஞ்சம் முரண்பாடாக எனக்கு தோணுச்சு. அதனால் அனைவருக்குமே கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால் வந்துட்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிகிற வரை நம்ம வந்து அந்த பழைய கட்டணத்திலேயே நம்ம வந்துட்டு தொடர்வதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. விருப்பம் உள்ளவர்கள் nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல்கள் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த கட்டண பயிற்சியில் இணைவதால் வெற்றி பெற்று விடலாம், நாம் லாபம் அடைந்து விடலாம், மிக பெரிய இடத்திற்கு சென்று விடலாம் அப்படிங்கிற கனவு கோட்டையோடு வராதிங்க. நாங்கள் எந்த இடத்துல பை பண்ணலாம், எந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற தகவலே நம்மளுடைய கட்டண பயிற்சியில் இருக்காது. ஒரு ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு நீங்கள் தான் ப்ரிப்பேர் பண்ணணும். அதனால் வந்து நம்ம சொல்கிற ஹிண்ட்டை நீங்கள் வந்துட்டு அப்சர்வ் பண்ணி அதை உங்களுக்குள் உள்வாங்கி நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி அதை வந்து செயல்படுத்தினால் மட்டும்தான் வெற்றி அல்லது தோல்வியே கிடைக்க போகுது. அதனால் எங்களிடம் இணைவதால் வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டாம். சரி, இப்போ காணொலிக்குள்ள போகலாம். இங்கே கொடுத்துருக்கிறதுனா SEBI panel suggest to twenty thirty lakhs minimum lot size one weekly options contract per exchange அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இங்கே முதல் ஒன்று நல்லா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், என்எஸ்சி அப்படிங்கிற எக்ஸ்சேஞ்சுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல் உள்வாங்கி கொள்ளணும். இப்போ நீங்கள் ஒரு காய்கறி சந்தை பார்த்துருப்பீங்க, இல்லை ஏதாச்சும் அதுதான் எளிதாக எல்லாத்துக்கும் தெரியுது, காய்கறி சந்தை தான். அந்த காய்கறி சந்தையில் ஏலம் விடும் இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய புரோக்கிங் புரோக்கர்ஸ் இருப்பாங்க.
அங்கே வந்துட்டு பையர் வருவாங்க, செல்லர் வருவாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து ஏலம் விட்டு அதில் பார்த்தீங்கன்னா வாங்குறவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் விற்பனைக்கு வந்தவங்க கிட்ட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் எனக்கு தெரிஞ்சு அதுக்கு மேலே இருக்கலாம், இல்லை இல்லாமையும் இருக்கலாம், எனக்கு அறிந்து அப்படிங்கிறத நான் இங்கே குறிப்பிட்டு விரும்புகிறேன். ஒரு நூறு ஒரு பத்து பர்சன்டேஜ் அந்த மாதிரி கமிஷன்ஸ் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு அந்த விவசாயி கிட்டேருந்து ஏலம் கொடுத்து ஒருத்தர் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த விவசாயிடம் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஏலம் விட்டு எடுத்திருக்காங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் இல்லை இல்லை எவ்வளோ ஒரு கமிஷன் எடுத்துக்குவாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கமிஷன் எடுத்துகிட்டு தான் அந்த உற்பத்தியாளர்களுக்கு அந்த பணத்தை கொடுக்க போகிறாங்க. அப்போது அந்த கமிஷன் ஏஜென்ட்டுக்கு அதுதான் வருமானம். அப்போ இங்கே என்எஸ்சிக்கு இது வந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச். இது வந்து இங்கே நம்ம வந்து ப பங்குகளை ஏலமிட்டு எடுக்கிறதுக்கு ஒரு சந்தையை உருவாக்கி கொடுத்தது என்எஸ்சி, அதுதான் எக்ஸ்சேஞ்ச். அப்போது இந்த எக்ஸ்சேஞ்சுக்கு இன்கம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம யோசிக்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்பே இதை பற்றி பேசியிருப்போம். ஷேர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பேஸில் கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் பை மட்டும்தான் பண்ணுவீங்க, செல்லே பண்ண மாட்டீங்க. அப்போது எல்லாருமே ஒரு கம்பெனியோட இன்வெஸ்டராக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டா கண்டிப்பாக லாபமோ அல்லது நஷ்டமோ, ஏன்னா இங்கே விலை மதிப்பு ஏற்ற இறக்க அவங்களுக்கு முக்கியம் கிடையாது. அவங்களுக்கு தேவை டிவிடெண்ட்டையும் அந்த நிறுவனத்தோட ஓனர்ஷிப் தான் முக்கியம். ஏன்னா உரிமை வேணும். அப்போ உரிமை இருக்கணும். அந்த கம்பெனியோட நிறுவனத்தை நீங்கள் வித்துட்டீங்கன்னா உரிமை போயிடும். அப்போ நீங்கள் உரிமை கோர முடியுமா? முடியாது. அப்போ எல்லாருமே வந்து இன்வெஸ்டராக இருந்துட்டா இங்கே ட்ரேடிங் நடக்குமா அப்படிங்கிறத யோசிங்க. அப்போ இந்த ட்ரேடிங் இங்கே கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காகத்தான் இதில் நம்மளுக்கு என்எஸ்சிக்கு, ஏன்னா என்எஸ்சிக்கு வருமானமே நம்மளுக்கு ட்ரேடிங் நடக்கக்கூடிய டேர்ன் ஓவர் டேக்ஸ் வந்து அவங்களுக்கு வந்துட்டு ஒரு வருமானம். அப்போ அந்த வருமானத்தை அவர்கள் இழப்பார்களா? அப்போ நம்மளை தூண்டுறாங்கல்ல. இப்போ எஃப் அண்ட் ஓங்கிறது உண்மையா? ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறது உண்மையே கிடையாது. இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கான்ட்ராக்ட் நோட், அந்த கான்ட்ராக்டுக்கு அந்த எக்ஸ்பைரி அதில் கொடுத்துருக்கிற டைம் ஃப்ரேம் தான் அதுக்கு உயிர் இருக்குது. ஆனால் அதுக்கு ரைட்ஸ் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, உயிர் இருக்குது ஆனால் ரைட்ஸ் கிடையாது. இப்போ ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் வாங்கக்கூடிய ஒரு ஸ்டாக்ஸை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா, ஃபியூச்சர்ஸில் வாங்கினா அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து நீங்கள் எந்த ஆதாயமும் நீங்கள் பெற முடியாது. டிவிடெண்ட் ப பண்ணுறதோ இல்லை நான் அதுக்கு உனக்கு ஓனர்ஷிப்பாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளைமோ நம்ம பண்ண முடியாது. அப்போது உரிமையே இல்லாத ஒரு இடத்த உருவாக்கி கொடுத்து ஒரு வர்த்தகம் செஞ்சு அந்த எக்ஸ்பைரி அப்போ அந்த கான்ட்ராக்டை நில் பண்ணுறது தான் இவங்களுக்கோட ஒரு என்எஸ்சி கொடுத்துருக்கக்கூடிய வாய்ப்பு. அப்போ இது எதற்காக பண்ணியிருக்காங்க? அங்கே ஒரு ட்ரேடிங் நடக்கணும். அந்த ட்ரேடிங்கில் வந்து பை செல் பண்ணி லாபம் அடையலாம், நட்டம் அடையலாம், அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே என்ன ஆகணும்? வியாபாரம் நடைபெற வேண்டும். அப்போ இந்த வியாபாரம் நடைபெறும் போது அது லாபம் வந்தாலும் சரி நஷ்டம் வந்தாலும் சரி ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு, ஆனால் அவங்களுக்கு உண்டான என்எஸ்சிக்கு எக்ஸ்சேஞ்சுக்கு உண்டான வருமானம் வந்து கொண்டே தான் இருக்க போகிறது. இங்கே ஒரு முதலை கண்ணீர் இப்போ வடிக்கிறாங்க. அதாவது நம்ம வந்துட்டு ட்ரேட் பண்ணுறவங்க மேலே என்எஸ்சிக்கு வந்துட்டும் செபிக்கோ நம்மளுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறது, நம்ம மேலே கரிசனம் காட்டும் இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது, கரிசனமே இங்கே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு உள்நோக்கம் என்ன, நம்மளுக்கு வந்து அங்கே வியாபாரம் நடக்கணும். இது நான் சொல்கிறது தப்பாமல் இருக்கலாம், சரியாமல் இருக்கலாம், இது என்னுடைய கருத்து. இந்த கருத்து தப்பாக இருந்ததுன்னா நான் வந்துட்டு பின்வாங்கிக்கிறேன். நான் அதை வந்து இந்த கருத்தை நான் பின்வாங்கிக்கிறேன். அது உங்கள் கிட்ட தான், நீங்கள் கொடுக்கக்கூடிய கமெண்ட்ஸில் தான் இருக்குது. அப்போது இந்த இடத்துல லாட் சைஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்துக்குள்ளே இப்போ இருக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இது என்ன பண்ணுறாங்கன்னா இருபது டு முப்பது லட்சம் பண்ணுங்க. அப்போ வந்துட்டு சாதாரண மக்கள் வியாபாரம் பண்ணுறதை தவிர்த்துட்டு வந்துட்டு இதற்கு தேவை இருக்கிறவங்க தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்துட்டு முதலை கண்ணீர், அவ்வளோதான். இது சஜஷன் தான். இது இவங்க ஏற்றுக்குவாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறத விட ஏற்றுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இல்லை, வாய்ப்பு கம்மி. இது வந்துட்டு நம்ம மேலே ஒரு கரிசனம் இருக்கிற மாதிரி ஒரு மாயையை கிரியேட் பண்ணுறாங்க. ஏற்றுக்கலாம் அப்படின்னா ஒரு பர்சன்டேஜ் தான். இது இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துட்டு டேக்ஸ் போட்டுற போகிறாங்க, பட்ஜெட்டில் டேக்ஸ் போட போகிறாங்க, எஃப்என்டோக்கு டேக்ஸ் போட போகிறாங்க, இருபத்தெட்டு பர்சன்டேஜ் டேக்ஸ் போட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு செய்திகள். சும்மா இது உலா வரது தான். ஆனால் இது எல்லாம் எல்லாமே என்ன பண்ண போகிறாங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி பண்ணும்போது ட்ரேடிங் வேல்யூம் பாதிக்கும். ட்ரேடிங் வேல்யூம் பாதித்தா என்எஸ்சிக்கு உண்டான இன்கம் குறையும். அதை வந்து ஒத்துக்குவாங்களா அப்படின்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் கே வாய்ப்பில்லை. ஆனால் ஒரு சதவீதம் என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் நம்மளுடைய வாய்ப்புப்படி அது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக குறைவு அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். ஏன்னா எஃப்என்டோங்கிறதே ஒரு உயிரற்ற ஒன்று, உயிர் இருக்குன்னு நம்ம கிட்ட காமிச்சு அந்த எக்ஸ்பைரியில் அதுக்கு உயிர் இல்லாத மாதிரி பண்ணுறது தான் அதோட கான்ட்ராக்டை கிரியேட் பண்ணி கொடுக்கறது என்எஸ்சி தான். அப்போ ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ்க்கு உரிமை இல்லாதது அந்த எக்ஸ்பைரியில் நில் ஆகிடுது. அதனால தான் பொசிஷன் அங்கே நில் பண்ணணும். ஐடிஎம் ஆப்ஷனாக இருந்தாலும் சரி, ஃபியூச்சரை நீங்கள் பை பண்ணியிருந்தாலும் சரி, கவர் பண்ணணும். எது கவர் பண்ணணும்? ஏன்னா உயிர் இல்லை. அப்போ அதுக்கு நீங்கள் வந்துட்டு கவர் பண்ணி வைக்கலைன்னா அதுக்கு ஒன்று உரிமை கொடுத்தாகணும், அது உண்மையாக மாற்றணும். அதனால தான் கவரிங்ட்டு பெனால்ட்டி எல்லாம் போட்டு உங்களை வந்துட்டு அந்த விஷயத்தை ஈக்விட்டியை வந்துட்டு டெலிவரி எடுக்க சொல்கிறாங்க. அப்போ இதை நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போது இதெல்லாம் ஒரு மாயை, இது ஒரு முதலை கண்ணீர் அப்படிங்கிறத நம்ம எடுத்துட்டு ஆகணும். இதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. அவங்க பண்ணுறது பண்ணிட்டு தான் இருக்க போகிறாங்க. நமக்கு இதில் என்ன நம்ம ஆதாயத்தை பெற முடியும்? இது வரமா சாபமா அப்படிங்கிற இடத்துக்கெல்லாம் நம்ம போனோம்னா டெய்லி டெய்லி, அதாவது தினம் தினம் நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை அணுகிட்டு தான் இருக்க போகிறோம். பிரச்சனைங்கிறது இருந்துட்டு தான் இருக்க போகுது. அப்போ இந்த பிரச்சனையை நம்ம கடந்து இது ஒரு பிரச்சனையாகவே நீங்கள் நினைக்காத வர பிரச்சனை கிடையாது. ஆனால் இது ஒரு பிரச்சனைன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் இதுன்ட்டு இல்லை, வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் கொண்டு போக முடியாது. அதனால் இதை விட்டு விடுங்கள். இதை பற்றி நம்ம ஆய்வுகள் நம்மளுக்கு தேவையற்றது. அதனால தான் நம்ம இதை பற்றி பேசவே இல்லை. ஆனால் நிறைய பேர் நீங்களும் இதை பற்றி ஒரு கருத்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுனால இந்த கருத்து ப பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த கருத்து சரியாக தப்பான்னு தெரியல. அப்படி தவறாக இருந்தால் இதை நான் பின்வாங்கிக்கிறேன். ஓகே, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நிஃப்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் ஹை க்ளோஸ் ஆகியிருக்காங்க. இன்றைக்கி வந்து நிறைய பேர்த்தோட சந்தேகம், implied volatility குறைவாக இருக்கும்போது சந்தை பயணம் ஏன் இப்படி நடைபெற்றது, இவ்வளோ ஏற்றம் எப்படி கிடைச்சது அப்படிங்கிறது தான் நிறைய பேர்த்தோட கேள்வியாகவும் இருக்குது. அதே சந்தேகமாக கருத்துனாங்க. இங்கே நினச்சி பாருங்க, சந்தை நம்மளுக்கு வந்துட்டு இந்த வாரம் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு நேற்றைய லோ இருபத்தி நாலு நூற்றி தொண்ணூற்றி மூணு, இது வந்து இப்போ இந்த கடந்த இப்போ இன்னைக்கு தேதி வந்துட்டு நம்மளுக்கு ப பன்னிரெண்டாம் தேதி. அப்போ ஐந்து நாட்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இது கடந்த வாரம். இப்போ கடந்த வாரம் அப்படிங்கிறது இருபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தி மூணில் முடிஞ்சாங்க. நம்மளுக்கு லோ பாருங்க, இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தொன்று லோ வந்திருக்கிறாங்க. இது குறைந்தபட்ச லோவா. இது வர நம்மளுக்கு ஹையாக இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தொன்று. அப்போ சந்தை வந்து பார்த்திங்கன்னா இதற்கும் இதற்கும் உண்டான தொலைவு அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு என்ன இருக்குது, ஒரு முந்நூறு புள்ளிகள் அப்படின்னு வந்தாச்சு. இங்கே இங்கே வந்து நம்ம ரொம்ப யோசிக்கணும். நீங்கள் வந்து வரைபடத்தை நம்ம பார்க்குறதில்ல, ஆனால் வரைபடத்தில் ஒரு ஹேமர் பேட்டர்ன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஹேமர் பேட்டர்ன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நேற்று பார்த்தீங்கன்னா ஓப்பன் நியர்பை ஹை போட்டு லெக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு புள்ளிகளுக்கு இறங்கி நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நூற்றி இருபது புள்ளிகள் ஏற்றத்தில் ரெக்கவர் க்ளோசிங். அப்போது நிஃப்டியும் சரி பேங்க் நிஃப்டியும் சரி நேற்றைய ரெக்கவர் க்ளோசிங் நீங்கள் பாருங்கள். நிஃப்டியோடது பார்த்துட்டோம், பேங்க் நிஃப்டியோடது பாருங்கள், நம்மளுக்கு ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்போது, அதற்கு முந்தைய லோ ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சு. இந்த லோலிருந்து க்ளோசிங் பாருங்கள், கிட்டத்தட்ட எழுநூற்றம்பதுனா ஐநூறு புள்ளிகள். அப்போ லோலிருந்து அப்போது நேற்றைய ஹைக்கு மேலே நிலை பெற்றாலே சந்தைக்கு என்ன நடைபெற போகுது அப்படிங்கிறது இங்கே முக்கியம். அப்போது ஒரு லோலிருந்து ஒரு க்ளோஸ், நல்ல ரெக்கவர் க்ளோஸ் நடந்தவங்க எஸ்டர்டே ஹை மேலே அபோவ் அல்லது வீக்லி ஹை அபோவ் இருக்கலாமானா அதற்கு உண்டான இடத்துல கால் செல்லர் பேனிக் வந்துட்டு அதிகமாக இருக்க போகுது. இது வந்து லாஜிக். ஆனால் இம்ப்ளைடு வாலிட்டி குறைவாக இருக்கும்போது இது நடைபெறுமா அப்படின்னா உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் நம்மளுக்கு வந்துட்டு இந்த பிரேக் அவுட்டை வந்து அது ரொம்ப ஏற்காது. ஆனால் முந்தைய நாள் நம்மளுக்கு நல்ல லோலிருந்து ரெக்கவர் க்ளோஸ் கிடச்சிருந்தா பத்து பர்சன்டேஜோட ஆப்பர்ச்சுனிட்டியில் இது வரப்போகுது. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹேமர் பேட்டர்ன் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு வரைபடத்தில். அந்த பேட்டர்னுக்கு உண்டான மதிப்பு இந்த மாதிரி வந்து லோலிருந்து நல்லா ரெக்கவர் ஆகி க்ளோஸ் ஆனவங்க அடுத்த நாள் அந்த ஹைக்கு மேலே நிலை பெற்றா அதற்கு ஒரு சின்ன தாக்கம், அந்த மரியாதை லோலிருந்து ரெக்கவர் ஆகி க்ளோஸ் ஆனதுக்கு உண்டான மரியாதைக்கு ஒரு ஏற்றம் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ஆய்வு பண்ணினீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். அப்போ இது என்ன மாதிரி நிகழ்வு அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளலாம். இப்போ நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸோட ப்ரீமியம் இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
ஸ்பாட்டு இது வந்துட்டு ஜூலை ஃபியூச்சர். இதற்கு இதற்கு உண்டான வித்தியாசம் பார்த்தா ஒரு இருபது புள்ளி தான். ஆனால் அடுத்த கான்ட்ராக்டுக்கு உண்டான ப்ரீமியம் அதிகமாக இருக்கும்போது சந்தை எங்கெல்லாம் ஒரு ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் இறக்கம் காணுதோ அந்த இடத்துல வந்து கால் செல்லர் அவங்க வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உள்ளது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். நல்ல ஒரு சப்போர்ட் இடத்துல சப்போர்ட் எடுத்து யூட்டன் அடிக்கக்கூடிய வாய்ப்பு இதற்கு உண்டு. அப்போது அடுத்த அடுத்த கான்ட்ராக்ட் வந்துட்டு ப்ரீமியத்தில் இருக்கும்போது கிடைக்கக்கூடிய லோவை நம்ம வந்துட்டு பைக்கு யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது வந்து probability of winning chances, probability of winning chances எண்பது சதவீதம் உங்களுக்கு வெற்றிக்கு தான் அதிகமான வாய்ப்பு. இருபது சதவீதம் என்ன பண்ணுன்னா நம்மளை ஏமாத்துறதுக்கும் கூட வாய்ப்பு இருக்கலாம். அதை வந்து நீங்கள் ஆய்வு பண்ணி இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது சந்தை வந்துட்டு ஒரு ஹையிலிருந்து நல்ல ஒரு ஹையிலிருந்து ஒரு இரண்டு சதவீதம் ஒரு சதவீதம் இல்லை மூன்று சதவீதம் இறக்கத்தில் என்ன நிகழ்வு நடக்குது, அங்கே இருக்கக்கூடிய சப்போர்ட்டை இவங்க என்ன யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒரு செக் பாயிண்ட்டாக செக் பண்ணிங்க, ரிசர்ச் பண்ணுங்க. இது ப உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உடனே பழைய பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷத்தோட எடுத்தெல்லாம் பார்க்காதீங்க. இனி வருங்காலத்தில் இந்த குறிப்பு இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு லைவ்ல நீங்கள் செக் பண்ணாத. ஏன் ஹிஸ்டாரிக்கல் டேட்டா போய் பார்க்காதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இதில் இப்போ நீங்கள் இன்னைக்கு வாங்கியிருக்கீங்க, ஒரு நூறு பாயிண்ட் இறங்கிட்டாங்க. அப்போ நூறு பாயிண்ட் இறங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, லாஸில் இருப்பீங்க. அப்போ அந்த லாஸில் இருக்கும்போது உங்கள் நிலையில நீங்கள் வெயிட் பண்ணுவீங்களா வெயிட் பண்ண மாட்டீங்களாங்கிறது இங்கே தான் நீங்கள் முடிவு பண்ணுவீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, லாஸை கவர் பண்ணினதுக்கு அப்புறம் இது ஏறக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவில் போகும்போது அந்த லாஸை நீங்கள் அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க, ஓ நூறு பாயிண்ட் இறங்கிட்டு ஐநூறு பாயிண்ட் ஏறி இருக்காங்கிறது மட்டும்தான் உங்கள் எண்ணத்தில் தோணுமே தவிர அந்த முதல் நூறு பாயிண்ட் நீங்கள் லாஸில் இருக்கும்போது நீங்கள் முடிவு என்ன, ஹோல்டு பண்ணலாம்னு நினச்சிங்களா அல்லது திருப்பி ஆவரேஜ் பண்ணலாம்னு நினச்சிங்களா? அங்கே எல்லாம் பல நிகழ்வுகள் இருக்குது, அதை பற்றி நீங்கள் ஆராய மாட்டீங்க. அப்போ என்ன ஆகுது, பழைய வரலாறு பார்க்கும்போது அதில் நீங்கள் சில விஷயங்கள் அனுபவிக்க மாட்டீங்க. அப்போ சில விஷயம் அனுபவிக்காத போது அடடா இப்படி இருந்தால் அப்படி போயிருக்குமே நம்மளுக்கு தோணுமே தவிர அதை அனுபவிச்சா மட்டும்தான், உணர்வுபூர்வமாக அனுபவிச்சா மட்டும்தான் முடிவெடுக்கும் திறனை பற்றி தெரியும். அதனால இதை நீங்கள் இனி வருங்காலத்தில் இருக்கிற டேட்டாஸ் எடுத்து பாருங்க, உடனே வரலாறு பண்ணிடாதீங்க. டேபிள் டேபிள் என்ன சொல்ல வராங்க, இருபத்தி நாலு ஐநூறு கால், இருபத்தி நாலு நானூறு புட், இருபத்தி நாலு ஐநூறு புட், இருபத்தி நாலு அறநூறு கால் கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்துட்டு இருபத்தி நாலு ஐநூறை நடுநிலையாக வச்சு இருபத்தி நாலு நானூறு டு இருபத்தி நாலு அறநூறு அப்படிங்கிற இடத்த கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு தெரியுது. அப்போ சந்தை இருபத்தி நாலு ஐநூறு புட் ஆப்ஷன்ஸ் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுரூபா. அப்போ இருபத்தி நாலு முந்நூற்றி பத்து இவங்க ஹை பார்த்தா இருபத்தி நாலு ஐநூறு காலோடைய ஹை இன்றைக்கும் நூற்றி தொண்ணூறு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேர்த்தோட ஹை சேமாக இருக்குது. அப்போ இருபத்தி நாலு அறநூற்றி தொண்ணூறு. அப்போ இந்த இடங்கள் என்ன நிகழப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்போ இருபத்தி நாலு ஐநூறுக்கு மேலே சந்தை நிலை பெற்றால் என்ன நடக்குது, இருபத்தி நாலு ஐநூறுக்கு கீழே நிலை பெற்றால் என்ன நடக்குது அப்படிங்கிறத கொண்டு வந்து பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இம்ப்ளைடு வாலிட்டியில் கம்மியாக இருந்துங்காட்டி மார்க்கெட் இத்தனை ஏற்றம் கொடுத்தாலும் அதனுடைய ஏற்றத்தோட அமைப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்கிறது இன்றைக்கி புரிஞ்சிருக்கலாம். ஆனால் இம்ப்ளைடு வாலிட்டி கம்மியாக இருக்கும்போது இவ்வளோ ஏறுமா அப்படின்னா ஒரு பிரேக் அவுட்டை மதிக்காது. மேக்சிமம் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் மதிக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. implied volatility call side எட்டாக இருக்குது, புட் சைடு பத்தா இருக்குது. இதுவும் வந்து ஒரு இம்பேலன்ஸ்டு. இந்த இம்பேலன்ஸ்டு இருக்கும்போதும் இந்த மாதிரி சின்ன சின்ன தாக்கம் கொடுக்கும். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம வந்து இம்பேலன்ஸ்டு கொடுத்துருக்கும் போதெல்லாம் ஒரு தாக்கம், அடுத்த நாள் ஒரு தாக்கம் இருந்திருக்கு. அதை நீங்கள் வந்துட்டு உற்று கவனிங்க. பேங்க் நிஃப்டி பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஹைக்கு லோவுக்கும் ஒரு அறநூறு புள்ளிகள் பக்கம் நம்மளுக்கு ஒரு தாக்கம் கொடுத்துருக்குறாங்க. இவங்க அட்டவணை என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு கால் ஐநூறு புட் ஒரு ஸ்ட்ரேடல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஐம்பத்தி ரெண்டு முந்நூறு ஐம்பத்தி மூவாயிரம் கால் இது வந்து ஒரு அவுட்டர் ஸ்ட்ராங்கிள் கொடுத்துருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு படி அதோட ஹை ஐநூற்றி இருபத்தி ஏழு ரூபா. அப்போ ஐம்பத்தி மூவாயிரத்தி இருபத்தி ஏழு ஐம்பத்தி மூவாயிரம் ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு புட்டோட ஹை நானூற்றி நாற்ப நானூற்றி ஐம்பத்தஞ்சுனா அப்போ ஐம்பத்தி ஐநூறுரூவா வச்சுக்கோங்க. அப்போ ஐம்பத்தி ரெண்டாயிரம். அப்போ இந்த ஜோனுக்குள்ளே தான் இருக்கிறதுக்கு அதிகமான விருப்பப்படுறாங்க. அப்போ ஐம்பத்தி ரெண்டு ஐநூறுக்கு மேலே இருந்தால் என்ன நடைபெறுது, ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு கீழே இருந்தால் என்ன நடைபெற போகிறது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டை வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டு ஐநூறுக்கு கீழே தான் முடிஞ்சிருக்கிறாங்க. இதை உற்று கவனிக்க வேணும். அடுத்து இம்ப்ளைடு வாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பேங்க் நிஃப்டிக்கு பேங்க் நிஃப்டி கால் சைடு பார்த்தோம், புட் சைடு. அப்போ இம்பேலன்ஸ்டு implied volatility இருக்குது. அதனால் கொஞ்சம் யோசிக்கணும். சந்தை இந்த மேல்முகத்தை நிலைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் யோசித்து பாருங்கள். implied volatility கால் சைடு குறையாகவும் புட் சைடு வந்து அதிகமாக இருக்கிறாங்க. இதை கவனத்தில் ஏற்க வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.